பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய தை அமாவாசை 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி புதன்கிழமை வந்திருக்கு. இந்த தை அமாவாசையில் பித்ரு தோஷங்களை போக்குவதற்கு நாம் 5 விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செய்யணும். இரண்டாவது, மதியானம் இலை போட்டு அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வச்சு நம்ம அவங்கள வயிறார சாப்பிட வச்சு அனுப்பணும். மூன்றாவது, எச்சில் படாத உணவை காகத்திற்கு நம்ம வைக்கணும். மற்றும் பசுமாட்டிற்கு அகத்துக்கீரை இல்லைன்னா தவிடு புண்ணாக்கு, அதோட வெல்லம், நல்லா வெல்லத்தை தூளாக்கி அதில் போட்டு நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தானம் செய்கிறது. உங்களால் முடிஞ்ச ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ ஏதாவது ஒரு தானம் கொடுக்கலாம். அது அன்னதானமாக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது துணிமணி எடுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் துணிமணி எடுத்து கொடுக்குறதோ இல்லைனா ஒரு வேளை சாப்பாடு போடுறதோ மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு தேடி கொடுக்கும். ஐந்தாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு, சிறப்பு வழிபாடு. அது தை மாதத்தில் இந்த மாதிரியான வழிபாடு தான் நீங்கள் செய்யணும். தை அமாவாசையில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், எப்போ நம்ம படையல் போடணும், மாலை நேர வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற முழு விவரமும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் போய் பாருங்கள். சேனலோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.